வணக்கங்கள். என் பெயர் டி. ப. தனுர்வண்ணன். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கொண்டாபுரத்தில் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் இப்போ கூற வந்துள்ள தலைப்பு கருமவீரர் காமராசர். தமிழ் தாய் பெற்றெடுத்த தங்கத்தாலான தலைவா, தரணிக்கே தன்னை அர்ப்பணித்த தமிழ் புதல்வா, மலர்களால் உன்னை அலங்கரித்தோம், உங்கள் மலர் பாதத்தை போற்றுகிறோம். ஏற்றறிவு இல்லை, ஆனாலும் நீ ஞானி. தன்னை பெற்றெடுத்த தாய்க்கு சலுகை இல்லை, காசு பணம் இல்லை, ஆனால் நேர்மைக்கு பஞ்சம் இல்லை. பார்போற்றும் செம்மல் தமிழனுக்கு காமராஜரால் பெருமை. இந்த மாணவனுக்கு காமராஜர் பற்றி பேசுவதில் பெருமை. ஐயாவுக்கு காமாட்சி என்னும் குலதெய்வ பெயர் சூட்டப்பட்டது. அவர்களின் தாய் ராசா ராசா என்று செல்லமாக அழைப்பது உண்டு. இப்பெயரை சேர்த்து காமராசர் என்று வரலாறு மாறியது. விருதுபட்டி என்ற விருதுநகரில் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மா தம்பதிக்கும் 1903ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார். காமராசர் எளிமையான குடும்பத்தில் பிறந்தவர். 6 வயது சிறுவனாக இருக்கும்போது தாத்தாவையும் தந்தையும் மாடு அழைத்து வந்தார். தனது 6ஆம் வகுப்பு படிக்கும் போதே படிப்பை நிறுத்திக் கொண்டவர். வீட்டின் ஏழ்மை காரணத்தினால் 13 வயதில் தனது தாய்மாமனின் துணி கடைக்கு வேலைக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் பொது நிகழ்ச்சி, அரசியல், சுதந்திர போராட்டம் மேல் ஆர்வம் இருந்ததால் அவரால் சரியாக வேலையை இயலவில்லை. எனவே மற்றொரு மாமாவின் மரக்கடைக்கு அவரை அனுப்பப்பட்டார். ஆனால் அவர் எண்ணமெல்லாம் சுதந்திர போராட்டம் மேலே இருந்தது. தனது 28ஆம் வயதில் 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்திற்கு வரிகொடா இயக்கத்துக்கு ஆதரவாக போராடி முதன் முதலாக கைது செய்யப்பட்டு 2 ஆண்டுகள் சிறையிலே இருந்தார். நாட்டின் விடுதலையே என் மூச்சு என்று தொடர்ந்து போராடி கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் சிறையிலே இருந்தார் நமது ஐயா காமராசர். 1954 ஏப்ரல் 13ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்று முதலமைச்சராக பதவி ஏற்றார். கண்ணுடையார் என்பார் கற்றார் முகத்தை கண்டு புண்ணுடையார் கல்லாதவர் என்ற குறளின் கீழ் மூடப்பட்ட 6000 பள்ளிக்கூடங்களை மேலும் 12,000 பள்ளிக்கூடங்களை திறந்து ஏழை மாணவர்களுக்கு முதல் வகுப்பிலிருந்து இறுதி வகுப்பு வரை கல்வி இலவசமாக கொடுத்தார். கல்வி கண் திறந்த காமராசர் உண்டி கொடுத்தோர் உயிரை கொடுத்தோர் என்ற புறநானூறு பாடலை ஏற்ற மாணவ செல்வங்களுக்கு மதிய உணவு திட்டத்தையும் கொடுத்தார். அறிவுடன் உயிரையும் ஊட்டினார். ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடு மாணவர்கள் மத்தியில் மனதில் உருவாயிடக் கூடாது என்பதற்கே சீருடையும் கொடுத்தார். இன்னும் இப்படி பல சொல்லிக்கொண்டே போகலாம். அறிவும் ஆற்றலும் ஒரு மனிதனுக்கு உண்டு என்றால் அது நம்ம ஐயா கருமாவீரர் காமராசர் அவர்கள் தான். ஆனால் மேடையில் தனக்கு போடும் துண்டை கூட மாணவர்களுக்கு சட்டை தைக்க கொடுப்பாராம். தோளில் தனக்கு போடும் துண்டை கூட மக்களுக்கு தொண்டு செய்ய தலைவர் உண்டென்றால் அது நமது ஐயா கருமாவீரர் காமராசர் அவர்கள் தான். அதனால் தான் தலைவருக்கெல்லாம் தலைவராக வாழ்ந்து வந்தார். வாய்ப்புக்கு நன்றி. நன்றி கூறி விடைபெறுகிறேன்.